நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மாவட்டம் துறையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம், அதன் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ருத்ராட்ச கோம்பை. இந்த கோம்பையில் 100 ஏக்கர் நிலம் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவசாயம் எதுக்குன்னா முழுக்க முழுக்க அன்னதானத்துக்கும் பயன்பட்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முருகன் கோயில். அந்த முருகன் கோயில் வாசலில் தான் நின்று நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த முருகன் கோயிலுக்குள்ளே நம்ம போவோம் வாங்க. வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடி போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் திருவடி போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. இங்கே கோயில் பேர் வந்து குமரகிரி. குமரகிரி இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ருத்ராட்ச கோம்பைங்கிற ஊரில், துறையூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து 25 கிலோமீட்ரு இந்த கோயில் அமைஞ்சிட்ருக்குங்க. கொல்லிமலையோட அடிவாரத்தில் இருக்குங்க. கொல்லிமலை அடிவாரம்னா முன்பக்கம் இல்லை, கொல்லிமலையோட பின்பக்கத்தில் அமைஞ்சிட்ருக்கு. இந்த அடிவாரத்தில் தான் இந்த கோயில் முருகன் கோயில் அமைஞ்சிட்ருக்குங்க. ஒரு சமயம் இந்த இடத்துல முருகன் வந்து தவம் இருந்துட்டு போனதாக ஞானிகளால் சுவடி மூலமாக சொல்லப்பட்டு இதில் முருகன் கோயில் அமைஞ்சிருக்காங்க. இந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா சிறப்பு என்னென்னா ஞானிகளால் சூழப்பட்டு இருக்குங்க. இந்த முருகன் கோயில் முழுமையாக ஞானிகளால் சூழப்பட்டு இருக்குது. இந்த முருகன் கோயிலில் மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன் போல இந்த கோயிலே காட்சி தருங்க. சிவலிங்கம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இது வட்ட வடிவத்தில் அமைப்பில் காட்சி தருதுங்க. மேலும் இந்த சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் யாராவது வேண்டுதல் வச்சாங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேறி இந்த கோயிலுக்கு திரும்ப வந்து அந்த வேண்டுதலை செலுத்திட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நடந்து கொண்டு இருக்குங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்கள், முருகன் பக்தர்கள், மேலும் பொதுமக்கள் இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் வேண்டுதலை வச்சு உங்கள் பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டு போகலாம். அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுங்கிறத எங்கள் Athri TV மூலம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த குடியல் மொத்தத்தில் குடியல் வந்து ஐயா வந்து ஒரு சின்னதாக ஒரு குடிசையில் இருந்து அப்படியே ஒரு 5 பேர்த்துக்கு 10 பேர்த்துக்கு 2 பேர்த்து அப்படியே அன்னதானம் போட்டு இப்படியே அதை அப்படியே வளர்த்து இன்றைக்கி ஒரு 40-42 வருஷமாக ஒரு பல கோடிக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் போட்டு பலருக்கு பல நல்ல இதுகளை எல்லாம் வாழ்த்துரைச்சு இந்த மாதிரிலாம் இருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் இப்படிங்கிறதெல்லாம் இந்த ஐயா சொல்லி நம்மளாம் இந்த இடத்துக்கு வருவோம்னு கூட நினச்சி பார்த்துருக்கல. ஐயாவோட இந்த சன்னிதானத்தில் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்க நினச்சே பார்க்கல. சும்மா ஒரு காலம் இங்கே வந்து போவையில் அப்படியே சும்மா நினச்சேன், அடே நம்ம இன்னும் வந்துட்டா கூட நல்லா இருக்குமே அப்படின்னு. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கட்டாயமாக கிடைச்சி. அது வந்து இப்போ ஐயாவோட எனக்கு ஒரு தவ இதில் அவருடைய தொண்டை க்ளீன் பண்ணி விளக்கேற்றி அங்கே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த குமரகிரி ஆரம்பித்த பிற்பாடு இந்த குமரகிரியில் வந்து எனக்கு அதே மாதிரி இந்த கோமாதா பூஜை இன்றைக்கு நடக்குது, இந்த பூஜைக்கு வந்து நான் அந்த மாதிரிலாம் செய்யணுங்கிறது நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது எனக்கு வந்து ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. நான் வீட்டில் ஒரு சில இதெல்லாம் உடம்பு சரியில்லாம போனால் கூட எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அன்றைக்கி லீவ் எடுத்துக்கியா அப்படிமா. ஐயோ நான் சொல்லுவேன், ஐயோ வேணாடி, எனக்கு ஐயாவோட சன்னிதானத்தை போய் கால் வச்சாலே நல்லா போயிடும். அதே மாதிரி இங்கே வந்துட்டேன்னா அந்த எல்லைக்குள்ள வந்துட்டேனாலே நல்லா போயிடும். கோடிக்கணக்கான பேர் இன்றைக்கும் நம்மளுடைய அன்னதானம் சாப்பிட்றாங்க. ஐயா பல கோடி, ஏற்கனவே பல கோடி பேர்த்துக்கு சாப்பாடு போட்டார். இன்னமும் இந்த 42 வருஷம் ஐயா இந்த தவத்தில் இருக்கிறாருன்னா அவருடைய இந்த ஒரு நல்ல முறையாக இதை நடத்தி அவர் நல்ல முறையாக இருந்ததுனால இந்த இது வந்து பேரும் புகழும் பெற்று இன்றைக்கு உலக அளவில் ஐயா வந்து ஒரு பெரிய ஞானியாக புகழ் பெற்றிருக்கிறாரு. இது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது, நமக்கு சொல்லையிலேயே மனம் கலங்குது. ஏன்னா ஐயா வந்து அவ்வளோ ஒரு பக்திமான அந்த இடத்துல இருந்து ஒரு ஞானியாக ஆகிட்டாரு, ஞானி ஆகிட்டார் இப்போ அப்படி இருக்கிறாரு. இதனால் எனக்கு வந்து இது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. நீங்களும் அதே மாதிரி எல்லாருமே வந்து போகிறவங்க இவரை நல்லா அடுத்தடுத்து எப்போவுமே வந்து வந்து நல்லா கும்பிட்டு போனீங்கன்னா உங்களோட குறைகள், நோய் நொடிகள் எந்த இது எல்லாமே தீரும், எல்லாமும் நல்லா இருக்கும். ஆனால் அதை வந்து நிறைய பேர் பின்பற்றாங்கல்ல, இதை வந்து ஒரு விளையாட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்தாதான் அவங்களுக்கு இதோடைய அருமை தெரியும்.
ஓம் அரங்கா, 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 ஓம்.
இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு Athri TV subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜேபி. நன்றி, வணக்கம்.